Everyone loves petrichor, the earthy and refreshing aroma that rises from the ground when rain kisses the parched soil, awakening a deep sense of nostalgia and tranquility, as if nature itself is breathing a sigh of relief and inviting us to pause, inhale, and appreciate its timeless beauty. Do you know which vitamin we get from rain? Yes, of course, it's B12.
ஒவ்வொருவருக்கும் மண்வாசனை மிகவும் பிடிக்கும். மழை வறண்ட மண்ணை முத்தமிடும்போது எழும் அந்த மனதை மயக்கும் பசுமையான மணம் நம் உள்ளத்தில் ஆழ்ந்த நினைவுகளை எழுப்பி மன அமைதியை ஏற்படுத்துகிறது. இயற்கைதான் ஆழ்ந்த நிம்மதியுடன் மூச்சு விடுவதைப் போல் தோன்றுகிறது. நம்மையும் ஒரு கணம் நின்று ஆழ்வாக மூச்சை இழுத்து அதன் நித்திய அழகை உணருமாறு அழைக்கிறது. நாம் மழையிலிருந்து எந்த வைட்டமினை பெறுகிறோம் என்று தெரியுமா? நிச்சயமாக vitamin B12.